அக்னி குஞ்சொன்று கண்டேன், ஆங்கு அதை ஒரு சிறு பொந்தினுள் வைத்தேன். வெந்து தணிந்தது காடு, தழல் வீதத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ. இது எனக்கு மிக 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 பிடித்த பாரதி கூறிய அருமையான கருத்து. என்னுடைய நிறுவனம் ஃபிளிக்கர் டு ஃபிளேர் கன்சல்டன்ட்ஸ் என்பது பாரதியை சார்ந்தே இருந்தது. அவர் கண்ட புதுமை பெண்ணாக இருக்கத்தான் விரும்புகிறேன். ஏனென்றால் இப்படிதான் வாழ வேண்டும் என்று பலருக்கும் மிகவும் அழகாக சொல்லிக் கொடுத்தவர் பாரதி. சின்ன ஃபயர், அக்னி குஞ்சு, அதை எடுத்துன்னு போய் ஏதான ஒரு இடத்துல வச்சீங்கன்னு வைங்க, சுத்தி இருக்கிறது மட்டும் பத்திக்கிட்டு எரியுது. ச்சே, சின்ன ஃபயர் தானே அப்படிலாம் யோசிக்க முடியாது. கடவுள் மனிதனை படைக்கும் பொழுது ஒவ்வொரு மனிதனிடம் ஒரு சக்தியை வைத்துள்ளார். அக்னி குஞ்சு, சின்ன பிட் ஆஃப் லிட்டில் ஃபயர் உன்னிடம் இருக்கிறது, என்னிடம் இருக்கிறது. இந்த உலகத்தில் கடவுள் படைத்த அந்த பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கும் அந்த சிறு ஃபயர் கடவுள் வைத்துள்ளார். அதை எங்கு வைத்தாலும் அந்த நல்ல குணங்கள், ஏன் கெட்ட குணங்கள் கூட ஃபுல்லா மூவ் ஆயிடும். அதனால முடிஞ்சா நல்லவங்களா இருக்கிறது தான் பெட்டர். Because என்னுள்ளே இருக்கக்கூடிய அந்த சின்ன தீப்பொறி தவறான விஷயங்கள்ல இறங்கினால் என்ன ஆகும்? சுத்து வட்டாரம் முழுக்க பேடா ஆயிடும். அதனால தாங்க இப்பெல்லாம் gang war, gang rape, gang fight, குடும்பங்கள் சேர்ந்து ஒரு ஒரு குடும்பமும் மற்ற குடும்பங்களுடன் சண்டை போடுவது கும்பலா பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன் தெரியுமா? ஒருவனுடைய மனதில் இருக்கக்கூடிய ஒரு சிறு துளி மற்றவர்களையும் சார்ந்து அவர்களையும் பேட் பீப்புளா ஆக்குகிறது. நம்மிலே அந்த தீப்பொறி இருக்கிறது என்பதை கவனமாக கொண்டு அதை நல்லதாக வளர்த்தோமே ஆனால் இந்த உலகத்தில் நல்ல எண்ணங்களை ஒரு குரூப்பாக வளர்த்து கொள்ள சாத்தியப்படும். இந்த ஃபிளிக்கர் டு ஃபிளேர் எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு கருத்து. தொடர்ந்து நாம் பல முறை இதை பற்றி கண்டிப்பாக பேசுவோம். யோசனை பண்ணி பாருங்கள்.